Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி. சாகரம் 15. இன்னைக்கு வீட்ல கொலு வைக்கிறதுக்காக சம்மு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்போ அவ ஆச்சி கிட்ட சொன்னது என் காதுல விழுந்துச்சு. அவளும் அம்முவும் கோலாட்டம் ஆட போறாங்களாமா. ஆனா எப்போன்னு மட்டும் சொல்லல. போய் கேட்டா ஓவரா கலாய்ப்பாளே, என்ன பண்றது? என்னைக்கு இவங்க டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்னு தெரிஞ்சா நான் அன்னைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு வர ட்ரை பண்ணுவேன்ல. நான் அம்மு டான்ஸ் பண்ணி பார்த்ததே இல்ல. அமிர்தாவின் சாகரன். சேஷன் நிவாஸ். விஜயலட்சுமி முகம் இறுகி அமர்ந்திருக்க உன்னிகிருஷ்ணன் அவரை தேற்றிக் கொண்டிருந்தார். மகளின் வார்த்தைகள் ஏற்படுத்திய அதிர்ச்சி இருவருக்குமே சமம்தான் என்றாலும் விஜயலட்சுமியின் மெல்லிய தாய் உள்ளம் மகளிடமிருந்து இவ்வளவு வலுவான வார்த்தை தாக்குதலை எதிர்பார்க்கவில்லை. பல வருடங்களுக்கு முன்னர் காதலித்தவரை கரம் பற்றும் எண்ணத்துடன் யாரும் அறியாது வீட்டை விட்டு செல்லும்பொழுது குற்ற உணர்ச்சி இருந்தாலும் வருத்தம் என்பது துளி அளவு கூட அவர் மனதில் இல்லை. அப்போது குடும்பத்தினர் எந்த அளவு வேதனைப்பட்டிருப்பார்கள் என்பது குறித்து அவர் யோசித்திருக்கவில்லை. ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இன்று மகள் பேசிய பேச்சு அவர் உள்ளத்தை நொறுக்கிவிட்டது. உன்னிகிருஷ்ணன் என்னதான் சொல்லி சமாதானம் செய்தாலும் அவரால் அமிர்தவர்ஷினியின் வார்த்தைகள் கொடுத்த வலியிலிருந்து மீள முடியவில்லை. அவளுக்கு அமிர்தவர்ஷினி என்ற பெயர் வைத்ததே அருணாச்சலத்தின் அன்னையான அமிர்தாம்பாள் நினைவில்தான். அந்த பெண்மணியும் இப்படித்தான் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என பேசுகிற ரகம். அந்த பெயரின் ராசிதான் மென்மையான குணம் கொண்ட மகளை இவ்வாறு மாற்றிவிட்டதோ என விஜயலட்சுமியின் தாயுள்ளம் மகளின் வார்த்தைகளுக்கு என்னென்னவோ அர்த்தங்களை கற்பித்து நியாயப்படுத்த முயன்றது. அப்போது வாயிலில் யாரோ வரும் அரவம் கேட்க ஹாலில் இருந்தபடியே உன்னிகிருஷ்ணனும் விஜயலட்சுமியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். உள்ளே வந்தவன் அவர்களின் மருமகன். மனைவியை வீட்டில் விட்டு மாமியாரை சமாதானம் செய்ய வந்தவனைக் கண்டதும் உன்னிகிருஷ்ணன் முகத்தை சரி செய்து கொண்டார். வாங்க மாப்பிள என்றபடி தடுமாறியபடி விஜயலட்சுமியும் எழுந்திருக்க, வாங்க மாப்பிளையா? ஐயோ, நீங்க எப்போ இருந்து இப்படி மரியாதையா என்ன கூப்பிட ஆரம்பிச்சீங்க அத்த? நான் எப்பவும் உங்களுக்கு வித்தி தான்னு எத்தனை தடவை சொல்றது? ஏன் மாமா, உங்க வைஃப என்னன்னு கேட்க மாட்டீங்களா? என் வைஃப் தான் சொன்ன பேச்ச கேட்க மாட்டேங்கிறா, உங்க வைஃபுமா என்று அங்கலாய்க்கவும் இருவரின் முகங்களும் கொஞ்சம் தெளிய ஆரம்பித்தது. அவனை அமர வைத்த விஜயலட்சுமி அவனுக்கு பிடித்த ஸ்ட்ராங்கான ஃபில்டர் காஃபியை போட சமையல் அறைக்கு சென்றுவிட உன்னிகிருஷ்ணன் மருமகனிடம் என்னவென விசாரிக்க அவனும் மாமியாரின் வருத்தத்தைப் பற்றி வினவினான். அவரோ இன்னும் விஜயலட்சுமியின் வருத்தம் மாறவில்லை என சொல்ல காஃபி டம்ளருடன் வந்த மாமியாரை அமர சொன்னவன் அவரது வாடிய முகத்தை பார்த்தபடியே பேச ஆரம்பித்தான். அத்த, உங்க பொண்ண பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவ நியாயவதி மாதிரி பேசுறது ஒன்னும் புதுசில்லையே. ஏன் அதுக்கு இவ்ளோ தூரம் வருத்தப்படுறீங்க? இல்ல வித்தி, நான் பண்ணது தப்புதான். ஆனா அதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு என் பொண்ணு வாயால பேச்சு கேக்குற தண்டனைய கடவுள் கொடுத்துட்டாரு. அவ பேசுனதுல தப்பில்ல. சும்மா தப்பு பண்ணேன்னு சொல்லாதீங்க அத்த. லவ் மேரேஜ் பண்றது ஒன்னும் தப்பில்ல. நானே உங்க பொண்ண லவ் பண்ணி தானே மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். நீங்க கல்யாணத்துக்கு ஈஸியா சம்மதம் சொல்லிட்டீங்க. இல்லனா நானும் கூட உங்கள மாதிரியே தான் டிசிஷன் எடுத்திருப்பேன். அவன் பேசியதை கேட்டவர்களின் முகம் தெளிந்தாலும் விஜயலட்சுமி மட்டும் தான் செய்த காரியத்தினால் தன் குடும்பத்தோடு சேர்த்து ஜானகியும் அல்லவா ஊராரின் வசைகளுக்கு ஆளாகியிருக்கிறார் என வருந்தினார். ஜானு ஏன் சின்ன வயசுல அம்மு கிட்ட அவ்ளோ கோவமா பேசினான்னு இப்போ எனக்கு புரியுது வித்தி. எல்லாம் நடந்து இத்தனை வருஷம் கழிச்சும் நான் செஞ்ச தப்புக்கு அவ உடந்தான்னு இந்த ஊர்க்காரங்க பேசுறாங்க. அப்போ அந்த தப்பு நடந்த நேரத்துல அவள என்னவெல்லாம் சொல்லி வதச்சிருப்பாங்களோ. இப்ப நான் வருத்தப்படுறது என் ஜானுவுக்காக தான். சொல்லிவிட்டு கண்ணீர் மல்க அவர் அமர்ந்திருந்த காட்சி வித்யாசாகரின் மனதை வருத்தியது. அத்த ப்ளீஸ் அழாதீங்க. அம்மாவை நினைச்சா எனக்கும் வருத்தம்தான். ஆனா இன்னைக்கு அம்மு அவங்களுக்காக பேசினதுல அவங்க உச்சி குளிர்ந்து போகலனாலும் யாரால மன கஷ்டம் வந்துச்சுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட பொண்ணே தனக்கு ஆதரவா பேசினதுல அவங்க மனசு கொஞ்சம் சாந்தமாகிருக்கும். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம ரிலாக்ஸ் ஆகுங்க என்றான் ஆதூரத்துடன். விஜயலட்சுமி மருமகனின் பேச்சில் அமைதியானவர், அம்முக்கு இன்னும் என் மேல கோவம் இருக்குதா வித்தி என்றார் தயக்கத்துடன். ஐயோ அத்த, நீங்க வேற. உங்க நியாயவதி பொண்ணுக்கு எக்ஸாம் டேட் நெருங்கிடுச்சுன்னு மண்டையிலேயே கொட்டி புக்க கையில திணிச்சிட்டு வந்திருக்கேனாக்கும். அவளுக்கு கையில புக்கு கிடைச்சா இந்த உலகமே மறந்து போயிடுமே. அப்புறம் உங்க மேல வந்த இத்துணூண்டு வருத்தம் மட்டும் ஞாபகம் இருக்கவா போகுது? அவன் அலத்து கொண்ட விதத்தில் விஜயலட்சுமியின் வதனத்தில் மெல்லிய குறுநகை ஒன்று மலர ஆரம்பித்தது. ஆ குட், இப்படி சிரிச்சுக்கிட்டே இருங்க மாமா. உங்க ஒய்ஃப என்னோட மாமியார கண் கலங்காம பாத்துக்க வேண்டியது உங்களோட கடமை. இனிமே நோ மோர் கண்ணீர். என்னோட மாடர்ன் அத்தை எப்பவும் போல ஜம்முன்னு கெத்தா இருக்கணும்.
இனிமே உங்க மாமியாருக்கு வெங்காயம் உரிக்க கூட பட்ச வெஜ் கட்டர் வாங்கி கொடுத்துடுறேன் மாப்பிள. உன்னிகிருஷ்ணன் கேலி போல அவனது அன்பு கட்டளையை ஏற்றுக்கொண்டதை உறுதிப்படுத்த வித்யாசாகர் நிம்மதியாக வீட்டுக்கு கிளம்பினான். உங்க மகளுக்கு என்ன பார்க்கலனா லஞ்சு இறங்காது மாமா என்று கேலி செய்தபடி கிளம்பியவனை வழி அனுப்பிவிட்டு வந்த உன்னிகிருஷ்ணனின் மனம் சற்று நிம்மதியாயிற்று. விஜயலட்சுமிக்கோ மகள் தன்னை பற்றி தவறாக சிந்திப்பதற்குள் மருமகன் அவளுக்கு தங்களது நிலைமையை புரிய வைத்து விடுவான் என்ற நம்பிக்கை துளிர்த்தெழவே அழுகை கவலை எல்லாம் நீங்கி தெளிவுற்றார். அதே நேரம் பார்வதி பவனத்தில் அவரது மகள் அமிர்தவர்ஷினியை தனது கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்துக் கொண்டிருந்தார் ஜானகி. நீ இன்னைக்கு இவ்ளோ தூரம் எனக்கு ஆதரவா பேசுனதுக்கு என்ன காரணம்? உனக்கு என்ன பிடிக்காது தானே? அப்ப எப்படி உங்க அம்மா மேலதான் தப்புன்னு சொன்ன? அவரது இடைவிடாத கேள்வி மழையில் நனைந்த அமிர்தா அவர் முழுவதுமாக கேட்டு முடிக்கும் வரை அமைதி காத்தவள் பின்னர் தனது பக்க நியாயத்தை சொல்ல ஆரம்பித்தாள். எனக்கு எல்லாமே தெரியும். தாத்தா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். எங்க அம்மா பண்ண தப்புக்கு தேவையே இல்லாம உங்கள வார்த்தைகளால நிறைய பேர் காயப்படுத்திருக்காங்கன்னு சொன்னதும் கேட்கறதுக்கு கஷ்டமா இருந்தது. அதான் இன்னைக்கு நேர்ல அதை பார்த்ததும் நான் கொஞ்சம் இமோஷனல் ஆயிட்டேன். ஜானகி அதிர்ச்சியுடன் ஒரு நொடி அமிர்தாவின் முகத்தை ஏறிட்டவள், இருந்தாலும் விஜி உன்ன பெத்தவ என்று இழுக்கவும் அவரை நிறுத்துமாறு கையை உயர்த்தி சைகை செய்தாள் அவள். என்ன பெத்தவங்கங்கிறதுக்காக அவங்க செஞ்ச தப்புக்கு நீங்க ஏன் பேச்சு வாங்கணும்? நமக்கு பிடிச்சவங்களே தப்பு செஞ்சிருந்தாலும் அதுக்கு பேரு தப்புதான். நம்ம அந்த தப்ப தட்டி கேட்கணுமே தவிர அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அநியாயத்துக்கு துணை போகக்கூடாது. இதை எனக்கு சொல்லித் தந்ததே என்னோட அம்மாதான். சோ அவங்க செஞ்ச தப்பு எவ்ளோ வீரியமானதுன்னு இன்னைக்கு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அமிர்தாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவள் எப்படிப்பட்ட பெண் என்பதை ஜானகிக்கு புரிய வைக்க அந்த சிறு பெண் முன் தான் உருவத்தில் குறுகி போனது போல உணர்ந்தார் அவர். விஜயலட்சுமி செய்த தவறுக்காக எத்தனை முறை சிறு வயதிலும் இப்பொழுதும் அமிர்தாவை திட்டியிருக்கிறோம் என்று மனம் குமைந்தவர் மருமகளிடம் அதை காட்டிக்கொள்ளாதவராய், நான் போய் மத்தியானத்துக்கு சமைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அகன்றார். அவரது முகமாற்றம், தளர்வான நடை இரண்டையும் கண்ணுற்ற அமிர்தவர்ஷினி தனது அறைக்கு சென்று விட்டாள். அன்றைய தினம் மதிய உணவின் பொழுது ஜானகி மருமகளை அனைவருக்கும் பரிமாற சொன்னபோது வீட்டினரோடு சேர்ந்து அமிர்தாவும் வித்யாசாகரும் கூட இனிதாய் அதிர்ந்தனர். ஆனால் வழக்கம் போல முகத்தில் உணர்வுகளை காட்டிக்கொள்ளாது ஜானகி சாப்பாட்டில் கண்ணாகிவிட அனைவரும் அவரது மாற்றம் இந்த மதிய உணவில் இருந்து ஆரம்பிக்கிறது போல என எண்ணியவர்களாக உள்ளுக்குள் மகிழ்ந்தனர். வித்யாசாகர் தனது மாமியாரை சமாதானம் செய்ய அமிர்தாவின் மாமியாருக்கு அன்றைய தினம் மருமகளின் உண்மையான குணத்தை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க மொத்தத்தில் அன்றைய தினத்தின் ஆரம்பம் கலகலப்பாக இருந்தாலும் முடிவு என்னவோ விஜயலட்சுமி மற்றும் ஜானகியின் மனதில் இருந்த பழைய சம்பவங்களின் கசடுகளை வெளியேற்றிவிட்டது. அதன் பிறகும் ஜானகி மருமகளிடம் ஒன்றும் உருகி வழியவில்லை.
ஆனால் அதிகாலையில் எழுந்து படிப்பவளுக்கு தனது கையால் போட்ட காஃபியை மகளிடம் தந்து அனுப்புவது, தோட்டத்தில் மலர்களை சரமாக கட்டினால் அவளுக்கும் ஒரு துண்டு தனியாக எடுத்து வைப்பது, அவள் போர் அடித்து போய் அமர்ந்திருந்தால் தனக்கு சமையலில் உதவும்படி அழைத்துக் கொள்வது என சிறிது சிறிதாக அமிர்தாவும் பார்வதி பவனத்தின் ஒரு உறுப்பினர் என்பதை ஏற்றுக்கொண்டார். இடையே ஒரு நாள் வழக்கம் போல பித்தம் அதிகரித்து உடல் நலமின்றி போய்விட்டது. அந்நாளில் வீட்டில் ஜானகியும் அவரையும் தவிர யாருமே இல்லை. வழக்கம் போல பித்தத்தினால் உண்டான குமட்டலோடு தலை சுற்றலும் இருக்க என்னவென அவரது அறைக்குள் சென்று எட்டி பார்க்க வந்த அமிர்தாவின் உடையிலேயே ஜானகி வாந்தி எடுத்துவிடவே பதறிப்போனார் அவர். ஆனால் அமிர்தா ஒரு நொடி கூட அசூசையுடன் முகத்தை சுளிக்கவில்லை. இதுல என்ன இருக்காண்டி, குழந்தைங்க சின்னவங்களா இருக்கறச்ச அவங்களுக்கு சிசுருசை பண்றப்போ பெரியவங்க அருவருப்பு படுவாங்களா என்ன? அதே மாதிரிதான் இதுவும். இருங்க, நான் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பித்த கஷாயம் போட்டு எடுத்துக்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றவளின் முன்னே மீண்டும் தான் மிகவும் சிறியவளாகிப் போய்விட்டதாக உணர்ந்தார் ஜானகி. இதே அமிர்தவர்ஷினியை அசைவம் உண்பவளின் கையால் செய்த உணவை அருந்த மாட்டேன் என அருவருத்து ஒதுக்கியது நினைவில் வர அன்றைய தினம் ஜானகியின் மனம் முழுவதுமாக மருமகளின் பக்கம் சாய்ந்துவிட்டது. அதன் பின்னர் தனது பிள்ளைகளிடம் காட்டும் அன்பையும் அக்கறையையும் அமிர்தாவிடமும் காட்டத் தொடங்கினார் அவர். அவள் படிக்க அமர்ந்து விட்டால் பல நேரங்களில் காலை உணவை குறைத்துக் கொள்வாள். எனவே 11 மணி வாக்கில் அவளுக்கு பழச்சாறு கொடுத்து அனுப்புவது ஜானகிக்கு இப்பொழுதெல்லாம் வழக்கமாகவே போய்விட்டது. இதை காணும்போது வித்யாசாகருக்கு அன்னையின் இம்மாற்றம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. தான் உள்ளங்கையில் வைத்து தாங்கினாலும் அன்னையிடம் அமிர்தா ஒதுங்கி போகும் தருணங்கள் அவனுக்கு வருத்தத்தை கொடுத்தது. அந்த ஒதுக்கம் அகன்றதில் அவன்தான் அனைவரையும் விட மகிழ்ச்சி அடைந்தான். கூடவே ரகுநாதனும் மனைவியின் இம்மாற்றத்தில் நிம்மதியுற்றார். ஏனெனில் மருமகளின் நிர்வாகத் திறமை மற்றும் வேலை செய்யும் பாங்கை அவர் நேரிலேயே கண்டிருக்கிறாரே. தனக்கு கீழிருக்கும் இளம் மாணவர்கள் யாரையும் அமிர்தா அதட்டி உருட்டி வேலை வாங்கியதோ தனது வேலையை அவர்கள் தலையில் கட்டுவதையோ இதுவரை அவர் பார்த்ததே இல்லை. வேலை விஷயத்தில் அமிர்தாவின் நேர்மையும் நேர்த்தியும் அவரை கவர்ந்ததோடு தனது நிர்வாகத்திற்கு தனக்கு பின்னர் தலைமை ஏற்கும் அனைத்து தகுதிகளும் அவளுக்கு இருப்பதையும் கண்டிருக்கிறார். ஆனால் ஜானகி அமிர்தாவை வேற்றாளாக எண்ணி நடத்தும் தருணங்களில் தர்ம சங்கடமாக உணர்பவர் சதாசிவத்திடம் வருத்தத்துடன் முறையிடுவார். எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் ரகு. என் மருமக ஜானு ஒன்னும் கொடுமைக்கார மாமியார்லாம் இல்ல. அவ பழைய விஷயத்தை இன்னும் மறக்கல. அதான் அமிர்தாவை கண்டுக்க மாட்டேங்கிறாளே தவிர அவளுக்கு மனசுல வஞ்சம் வைக்கிற குணம் கிடையாது. சீக்கிரமே அவ மனசு மாறுவா என்ற சதாசிவத்தின் சமாதானம்தான் அவரை சற்று நிம்மதியாக்கும்.
ஆனால் கடை திறப்பு விழாவில் நடந்த சம்பவமும் அதன் பின்னர் நடந்த நிகழ்வுகளும் மனைவியை வெகுவாக மாற்றியிருப்பதைக் கண்டு அவருக்கு பெருத்த நிம்மதி. இப்போதெல்லாம் ரகுநாதனும் வித்யாசாகரும் பணியிடத்துக்கு சென்றதும் வீட்டில் தனித்திருக்கும் சதாசிவம் அருணாச்சலத்துடன் பழைய கதைகளை தோட்டத்தில் அமர்ந்து பேச ஆரம்பித்து விடுவார். அதே நேரம் மீனாட்சியும் திரிபுர சுந்தரியும் கோவிலுக்கு ஒன்றாக செல்வது, மீதமுள்ள நேரத்தில் மருமகளுடன் சேர்ந்து கதை பேசுவது என நேரத்தை செலவழித்தனர். ஹரிஹரனுக்கு வேலை செங்கோட்டையில் என்பதால் இப்போதெல்லாம் அவனை அடிக்கடி லக்ஷ்மி பவனத்தில் பார்க்க முடிந்தது. முக்கியமாக வார இறுதி நாட்களில் அவன் அங்கேயேதான் இருப்பான். எனவே வார இறுதியில் சுந்தர், பிரணவ், அமிர்தா, வித்யாசாகருடன் பழையபடி விளையாடி பொழுதை போக்க ஆரம்பித்தான் அவன். முன்பு போல சிறு பிள்ளைத்தனமாக விளையாட்டுக்கள் அல்ல. சதுரங்கம், கேரம் என விளையாடுவார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் கவனிக்க தவறிய ஒன்று அமிர்தாவின் பார்வையில் பட்டது. அதுதான் ஹரிஹரனைக் காணும் பொழுது சமுத்ராவிடம் தோன்றும் திடீர் பரபரப்பு. அவனை கண்டுவிட்டால் அவள் முகத்தில் உண்டாகும் ஜொலிப்பு, அவனிடம் சிரித்து பேசும்போது உண்டாகும் நாணம், இவை அனைத்துமே அமிர்தாவை என்னவோ இருக்கிறது என யோசிக்க வைத்தது. வயது பெண் இத்தனை நாட்களாக சாதாரணமாக பழகிய ஒருவனைக் கண்டு திடீரென இவ்வாறெல்லாம் நடந்து கொண்டால் அதற்கு காதலைத் தவிர வேறு என்ன அர்த்தம் இருக்க முடியும் என்பதுதான் அமிர்தாவின் வாதம். அதை பற்றி சமுத்ராவிடம் வினவினால் அவளோ கழுவுகிற மீனில் நழுவுகிற மீனாக சமாளித்தாள். ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் நாளும் வந்தது. ஹரிஹரனுக்கும் வித்யாசாகரின் வயதுதான். அவனும் படித்து நல்ல வேலையில் அமர்ந்திருப்பதால் இப்போதே அவனுக்கு கால் கட்டு போட்டால் நலம் என ஜெயலட்சுமியும் சாந்த கோபாலனும் முடிவு செய்தனர். ஹரிஹரனுக்கு வாழ்க்கை துணையை குறித்து எதிர்பார்ப்பு எதுவுமில்லை. அன்னையும் தாத்தாவின் குடும்பத்தினரும் பார்த்து என்ன முடிவு செய்தாலும் தனக்கு அதில் சம்மதம் என அவன் சொல்லிவிட பெண் தேடும் நிகழ்வு ஆரம்பித்தது. ஜெயலட்சுமி லக்ஷ்மி பவனத்திற்கு வந்தவர் இளஞ்சியில் ஒரு பெண்ணை பற்றி தகவல் கிடைத்துள்ளதாக சொல்லிவிட்டு அந்த வார இறுதியில் குமாரகோவிலில் வைத்து இரு குடும்பத்தினரும் பார்த்து பேசிக்கொள்ளலாம் என முடிவெடுத்திருப்பதாக பேசிக் கொண்டிருந்தனர். தாத்தா வீட்டுக்கு வந்திருந்த அமிர்தாவுடன் சேர்ந்து சமையல் அறையில் கோமதியிடம் வளவளத்துக் கொண்டிருந்த சமுத்ராவின் முகம் ஜெயலட்சுமியின் பேச்சை கேட்டதும் கலங்கிப் போனது. முகத்தை அவசரமாக சீராக்கிக் கொண்டவள் தான் இப்பொழுது வந்துவிடுவதாக சொல்லிவிட்டு தோட்டத்தை நோக்கி ஓடிவிட்டாள். சமுத்ராவின் இந்த செய்கை ஏற்கனவே அமிர்தாவுக்கு இருந்த சந்தேகத்தை உறுதி செய்துவிட அவளும் சமுத்ராவை தேடி தோட்டத்திற்கு விரைந்தாள். இன்று அவள் மனதில் என்னதான் இருக்கிறது கேட்டு தெளிவு பெற்றே ஆக வேண்டும் என்ற உறுதி மனதில் தோன்ற அங்கே சென்றவள் தோட்டத்தில் வித்யாசாகரின் மார்பில் கண்ணீர் விட்டபடி சாய்ந்திருந்த சமுத்ராவை கண்டதும் தான் சந்தேகித்த அனைத்தும் உண்மைதான் என்பதை புரிந்து கொண்டாள்.